Hello. Hello, good evening. Actually எலெக்ஷன்ஸ்க்காக நான் கண்டெஸ்ட் பண்றேன்.
கரெக்டு. நீங்க எதுலையாவது இருந்துட்டு வந்துட்டீங்கன்னா பெட்டர். உங்களுக்கு அசோசியேஷன் பத்தி என்ன தெரியும்? நீங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. உங்களை பலிகளை ஆக்கிறதுக்கு எல்லாரும் வேலை பார்த்துட்டு.
ஓகே,
உண்மை என்னன்னா அதுதான். எனக்கு ஏதாவது ஒருத்தர் இருக்கான், அவன் எவ்வளவு தூரத்துக்கு தாக்கம் இருப்பான்னு உங்களுக்கு தெரியும். அவனை சமாளிக்கிறதுனா ஜெயக்குமாரை தவிர யாராலும் முடியும்.
அந்த பிளாக் தான் நாங்க
அதெல்லாம் வேற.
பார்த்துருக்கோம் நாங்களும்.
நீங்க ஈஸியாவது இருந்துக்கணும். உங்களுக்கு எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, நீங்க இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ எல்லாரும் ஆதரவு கொடுக்குற மாதிரி ஒரு நடிப்பாங்க. இவங்க எவனையும் நம்பாதீங்க, ஓப்பனா சொல்றேன். ஏன்னு கேட்டா அத்தனை பேரும் தான் சேர்ந்து ஜெயில கிட்டத்தட்ட ஜெயில தள்ள பார்த்தாங்க ஜெயிச்சு. அதனால இன்னும் புரியல, அவர் உடனே இல்லாதவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் மேல இவங்க சொல்லுவாங்க. ஆனா என்ன விஷயம்னா வேலை கொடுத்தா இவங்க செய்வாங்க. எவ்வளோ விஷயம் உள்ள நடந்திருக்குங்க, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. நீ இப்போ நான் உங்களை மாத்திரம் சொல்ல மாட்டேன், அந்த மனோகரன் இருக்கிறாருல்ல,
ஆமா.
அவர் வந்து நேரா இது வரைக்கும் எங்க இருந்தாருன்னே தெரியாது. நேரா வந்து செக்ரட்டரியா உட்கார்றாரு. ஜென்ரலா ஒரு கேஸ் போட்டோம்னா கந்தலாகம் தெரியுமா? என்ன பாயிண்ட் நான் இப்ப சொல்ல மாட்டேன். வேலிட் பாயிண்ட்டை வயலேட் பண்ணிருக்காங்க.
ம்.
சும்மா நாமினேட்டட் நாமினேட்டட்னா என்னங்க காமெடியா இருக்கு. அந்த நாமினேட்டட்ங்கிறது 40 வீடு இருக்கு, 60 வீடு இருக்கு, 100 வீடு இருக்குங்கிற இடத்துல ஓகே,
ஐயோ இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும்.
அது ஓகே, வேற வழி இல்லை. ஆனா அங்க கூட என்ன பண்ணணும்னா நேம் சேக்குக்கு ஒரு ஆளை நிக்க வைக்கணும். எலெக்ஷன் நடந்த மாதிரி காட்டணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து ஓப்பனா நான் சொல்றேன், ஜெயக்குமார் மேல இவங்களுக்கு இருக்க ஒரே காண்டி என்னன்னா அந்த எல்ஐ. இவங்க ஹெச்ஐ 27 பேர் ஹெச்ஐஜியில வீடு வாங்கியிருக்கான். என்ஐசில ஆபீசர் எல்லாம் பெரிய கரெக்டிங் பிராக்டிக்கலா ஒண்ணுமே தெரியாது. ஜெயச்சந்திரன் கிட்ட முதல் தடவை பெயில் போட்டது, முதல் தடவை போய் சட்டை பிடிச்சி பெயில் பிரச்சனையாச்சு. அதுக்கு எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. அதுக்கு பெயில் கொடுத்தது ஜெயக்குமார். இந்த தடவை பொம்பளை பைய பிடிச்சி எவனா செய்வாங்க நான் கேட்கறேன். அது போக அதை கண்டக்ட் பண்றது வந்து நான் தள்ளி அடித்திருந்தேன். வாக்குமூலம் கொடுக்குறாங்க, ஸ்டேட்மெண்ட் இல்லை, இவ்வளவு புத்தாலி ஜெயச்சந்திரன். அவன் தான் ஒரு ஒரு வருஷம் விட்டா ஆதரிச்சு பண்ணுவாங்க. சரி, ஆதரிச்சு எவனாவது போய் போலீஸ் ஸ்டேஷன் மோகனை தவிர ஒருத்தர் கூட திரும்பி பாக்குறீங்க.
இது பெரிய திருமாவளவன் அப்படின்னு போட்டு இங்க வந்து ரகலை இவங்களுடைய ஆவணம் கடை திறந்த அன்னைக்கு இதே மனுஷன் இதே சேகர் ஒருத்தர் எட்டி பார்த்தா அந்த பக்கம் எல்லாம் பேக் சீட் டிரைவிங் மட்டும் முன்னாடி. ஏன்னா இவங்க கவர்மெண்ட் ஆபீசர், இவங்க வெப்சைட் கிரியேட் பண்ணுவாங்க, டிசைன்டு பை போஸ்டட் பை அப்படின்னு என்ஐசின்னு போட்டுவாங்க, அவ்வளவுதான். எல்லாம் 2 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா பென்ஷன் வாங்கி வாங்குவாங்க. ஒருத்தனுக்கு பிராக்டிக்கலா இறங்கி ஒருத்தரை எப்படி கவுண்டர் பண்றதுன்னே தெரியாது. ஜெயக்குமார் தனியாளர்னு பண்றாங்க, அப்ப கம்ப்ளீட்டா ஆஃப் ஆயிட்டான். என்னாச்சுங்க? அந்த ஆள் பேச்சே ஏதாவது இருக்கா? ஜெயக்குமார் ஜெயந்திராஜும் இந்த ஆளை சேர்ந்துட்டு நேரா போய் அந்த நம்ம அசோசியேஷனே சொல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் சும்மா இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டு சொன்னாங்க. அதை வெளியில சத்தமே போடாம அந்த ஒண்ணு வந்து சரியான ஆள். இது இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். அதனால உங்களை பகடக்காயாக தான் யூஸ் பண்றாங்க. யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோம்னா அத்தனை பேர் ஒதுக்கிடுவாங்க. ஒருத்தனா ஒருத்தனிக்க மாட்டாங்க. சொல்றேன், இவங்களுக்கு ரொம்ப வருஷமா இருக்கிறதுனால இவங்களுக்கும் தெரியும் எல்லாத்துக்கும். இவங்க அப்பாவே நான் சுத்தி சொல்றேன், தேவையில்லாம அனாவசியமா போகாத, எல்லாத்தையும் முன்னாடி போய் நிற்காத. ஒரே ஒரு வார்த்தை திருப்பி கேட்டோம்னா நீ என்ன செய்வ? நீ ஓனரான்னு கேட்டாங்கன்னா என்ன செய்வ? உன் பொண்ணு மாப்பிள்ளை தானே பார்க்க போறாங்க, நீயா பேசுறது அப்படின்னு கேட்டா என்ன செய்வ? இதெல்லாமே தெரிஞ்சுதான் செய்யணும். இந்த மனுஷன் வந்து ஜெயிச்சது வந்து அடிக்க கூட்டு கொஞ்சமே கிடையாது. இப்போவும் குரூப் உள்ள பாக்குறீங்களா என்ன லட்சமா எழுதுறேன்? இப்ப யாரோ எழுதி கொடுக்குறாங்க இங்கிலீஷ். இப்பதான் இந்த அளவுக்கு கூட எழுதுறாரு. பாடத்தெல்லாம் போட்டாங்க இல்லை, அப்பெல்லாம் எழுதுங்களாலே தெரியல. அந்த குரூப்ல இருந்து இந்த குரூப்ல இருந்து இந்த முதல்ல வார்த்தை பேசுறேன். இல்ல இல்ல இல்ல, நான் யூனிட்டி குரூப்ல சொல்றேன்.
இருக்காங்க.
ரொம்ப வருஷமா இருக்கீங்களா?
நான் ஒரு 4 to 5 years ஆகுது.
5 வருஷமா நீங்க இங்க இருக்கீங்க. பட்
ஓனர்ஸ் குரூப்லயும் ஆயிருக்கேன்,
ஸோ அசோசியேஷன்ல மெம்பர் ஆயிட்டீங்க அப்பவே.
ஸ்டார்டிங்ல இருந்தே இருக்கேன்.
மனோகர் போன மாசம் தான் ஆனார் தெரியுமா? அவர் வந்து செக்ரட்டரி. எந்த ஊர்ல இருக்கும்? போன மாசம் தாங்க அசோசியேஷன் மெம்பரே ஆயிட்டார். அது தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா?
அவர் வீடு இங்க கூட்டியிருந்த வீடு தான் அது. ஆக்சுவலி அவர் இப்பதான் மூவினே
அப்ப ஒண்ணுமே தெரியாம நீ ஒரு போஸ்ட்ல இருந்தேங்கிற ஒரே விஷயத்தினால் நீ வந்து நிப்பியா? இது உங்களுக்கும் பொருந்தும். இது வந்து இங்க இருக்கிற எல்லா மனசுலயும் வரும். இதை டைரக்டா சொல்லணும். அந்த ஆளோட புத்தால்சன் அந்த மட்டும் பாருங்க. ஜெயக்குமார், ஜெயச்சந்திரன், ஜெயக்குமார் என்ன போட்டார்? நான் இந்த தேதியில வந்தேன், நீங்க என்ன பண்றீங்க? நான் இந்த தேதியில இந்த ரெசிடென்டா இருக்கேன் மட்டும்தான் போட முடியும். அதை கூட போடல மனோகர். ஜெயக்குமார் என்ன பண்ணாரு? அது கவுண்டர் சிம்பிள் விஷயம். நான் இந்த தேதியில இருந்து இருக்கேன், நான் இதை பண்ணேன், இதுல வந்து நான் இதுவா இருந்தேன் அதுவா இருந்தேன். ஸ்டாலின் மாதிரி கொண்டு வந்து மனோகரை உட்கார வைக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்டாலின் கீழே இருந்து வந்த ஆளு. ஏன்னா இங்க நீர் கொஞ்சம் வந்து பேருக்காவது எல்லா இடத்துலையும் இருந்து வந்தவர். இது எல்லாத்தையும் இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான ஜனங்க கொண்டாடுறாங்க. அதனால உங்களை பலிகடா ஆக்குறாங்கிறதானே தவிர இவங்க மிஞ்சி மிஞ்சி போனா இவங்க ஒரு 50 பேர் இருப்பாங்களா? எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு உள் விஷயம் எல்லாம் தெரியும். ஆனா என்னன்னா உங்களை டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க. இப்படி ஓப்பனா நான் வந்து ஜெயக்குமார் சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காகலாம் சொல்லலை. பொதுவா ஏன்னா கேப்பபிள்ங்கிறது ஓப்பனா தெரியிற விஷயம், அவ்வளவுதான். இங்க வந்து ஒரு 4 பேர் 10 பேர் தெரிஞ்சு இதை கிளப்பி விட்டுட்டே இருப்பாங்க. அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு, அவர் யார் அவர் கேட்க முடியுதா? ஆனா யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு. எல்லாம் ஏதோ சேகர் பண்ணி கொடுத்த மாதிரி மண் சேகர் பண்ணி கொடுத்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. உண்மை அதெல்லாம் கிடையாது. ஃபண்ட் ஜெனரேஷன் எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியும். ஃபண்ட் ஜெனரேஷன் அதை பண்ணினாலுங்கிறது யாராவது வந்து அது ரெவன்யூ ஈல்டிங். நான் கவுண்டர் வச்சுக்கிட்டே இருக்கேன், நான் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கேன். உங்களுக்குலாம் மேபி உங்க நம்பரை எங்கிட்ட இல்லாதாலும் உங்களுக்கு வரல. நான் இங்க ஒரு 104 பேர் வச்சுட்டு இருக்கேன், நான் அனுப்பிட்டு தான் இருக்கேன். ஆக்சுவலா என்ன நடந்தது, ரொம்ப ஹார்ஷா போயிடுச்சுங்கிறதுனால நான் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேப் விட்டு எழுதணும்னா குள்ள வருது அப்படிங்கிறது எவ்வளவு கோவம் வந்தது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன செல்வராஜ் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. செல்வராஜே ஒரிஜினலா சொல்றது என்னன்னா, இந்த வெப்சைட்டை கிரியேட் பண்ணேன்னு சொல்லிட்டு என் மேல சொல்லாதீங்க, ஆக்சுவலா எல்லாம் பண்ணது ஜெயிக்குமார். இப்ப சொல்லுவார சொல்றேன் என்னன்னா, எல்லா வெப்சைட்டையும் எடுத்துட்டு வந்து கொடுத்து இதுல எனக்கு இந்தந்த ஃபெசிலிட்டி வரணும், எனக்கு கோடிங் தெரியாது, உனக்கு தான் தெரியும் சரி அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்து வாங்கினது வேலையை. கோடிங் அவருக்கு தெரியும். இந்த ராமநாதன் இருக்காருல்ல, அவர் பெரிய ஆள் மாதிரி பேசுவார். பேசுறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். ஒரு ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு, டேக்கவே அப்படின்னு சொல்லி பண்றீங்க. பண்ணிட்டு அதுல 2 ஐட்டம் வைக்கலாங்கிறீங்க. அவன் எப்படி சமைப்பான்? தோசை போட்டு கொடுக்கறது எப்படி அவனால பண்ண முடியும்?
அதுக்கு ஸ்டவ் வைக்கணும். கேஸ் கூடாது, கொளுத்திக்கும். 1000 வீட்டுல கேஸ் இருக்கு, எல்லா வீட்லையும் கொளுத்திட்டு வெடிக்குது. இந்த அடியும் கூட கிடையாது. ஆனா இந்த ஆள் சாப்பிட இந்த மாதிரி ஒவ்வொருத்தரை பத்தியும் எனக்கு நல்ல அபிப்பிராயமே கிடையாது. பிரசன்னா பத்தி கேட்கவா வேணாம். இங்க ஈஸியா இருக்கு. இதுக்காக தான் ஈஸியா இருந்தா நான் தான் கேட்டேன், நீ தான் கேட்டேன். இந்த லட்சம் கடை வாங்குறதுக்காக அவ்வளோ தூரத்துக்கு அவர் வந்து பிரசன்ன வந்து அவ்வளோ தூரம் அந்த கடை வாங்க நஷ்டப்பட்டு ஊற்றி மூடிட்டு போகிறாங்க. அதான் நடக்குது. சலூன் கடை 10 லட்சம் ரூபா செலவு வச்சிருக்காங்க. 7:20க்கு போறாங்க. கட்டம் அப்படிங்கிற உட்காந்து இதெல்லாம் முடியாதுங்க. லிட்டரலா பார்த்தா டவர் வைக்கக்கூடாதுன்னு பெரும்பான்மை சொன்னா ரைட்டு அப்படின்னு விட்டாச்சு. ஆனா இன்னமும் உட்காந்து ஏர்டெல்ல வரவழைக்க முடியும், ஏர்டெல் டவர் வரவழைக்க முடியும், ஜெயக்குமாருக்கு ஏதோ இருக்கு, ஜெயக்குமாருக்கு ஏதோ இருக்கு அப்படின்னு தான் இவங்க பேசிட்டு. எல்லாத்துலயுமே ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரும் உட்காந்துருக்கீங்க கூட ஏர்டெல் காரனோட பேசும்போது என்ன இருக்கு என்ன இருக்கு சொல்லு, எதையும் சொல்ல மாட்டாங்க. சும்மா இந்த மாதிரி கம்பெனி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால நீங்க ஒருவேளை தப்பி தவறி ஜெயிச்சு வந்தீங்கன்னா ஓகே, நீங்க ஒரு மாசம் தாக்கு பிடிப்பீங்களாங்கிறது. ஏன்னா இந்த ஃபங்க்ஷனும் இங்க வாடகைக்கு இருக்கிறவங்க மேலேயோ ஈஸி உட்காந்து இருக்கிறவங்க நானும் அத்தனை பேர் கிட்ட பேசி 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 நான் ஆழ்ந்ததே ஆழ்தான் பேசி பேசி கட்டல. இப்போ ஸ்மூத்தாக ஓடிட்டு இருக்கு. அந்த ஒர்க்கை கட்டல இன்னைக்கும் கட்டல. இது மாதிரி வாடகைக்கு விட்டவன் வெளியில இருக்கிறவன் எதுவுமே கட்டல. அதுக்கு ஃபைன் போட வேண்டாம் அப்படின்னா ஈஸி குரூப்ல அத்தனை பேர் no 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 no. ஆனா வெளியில பாருங்க, எந்த வேலையும் அவர் எங்ககிட்ட கொடுக்கல. கொடுத்தா எவனும் செய்யல. அதுதான் விஷயம். அவரே ஓப்பனா சொல்றாரு, ஜெயக்குமார் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு கடைசியில கொடுங்க போதும், எனக்கு அந்த யூட்டிலிட்டி பிளாக் வேணும் அப்படின்னு வாங்கின ஜெயக்குமார் அங்க ஒரு ஒரு பேர குழந்தைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் அந்த ஒரு லிஃப்ட் நின்று இல்லை, லிஃப்ட் நின்று ஒரு பெரிய ஒரு வயசானவர் நம்ம கிட்ட இருக்கிறவங்க, அவர் வாடகைக்கு வாங்கி லிஃப்ட் நின்று போது வயசானவங்க நிறைய பேர் மாடிக்கு வந்து சாப்பிடவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபிக்காத குறையா போனார். ஏன் நடந்தது? அப்படி நடந்த போது அதை கேட்டு வாங்கின ஜெயச்சந்திரன் என்ன பண்ணாரு? எனக்கு தலை வலிக்குது, எனக்கு கண்ணு வலிக்குது, நான் மாத்திரை போட்டேன் அப்படின்னு பட்டுந்தாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து பேசுவாங்க. ஆனா வெளியில ஒன்னொன்னா எடுத்து போட்டேன் அப்படின்னா ஒருத்த மாய பார்க்க முடியாது. அதனால உங்களை உங்களை நான் உண்மையிலே சொல்றேன், உங்களை இவங்க பலிகடா ஆக்குறாங்க.
புரியுது
என்னன்னா இவங்களுடைய நம்பிக்கை என்ன கேட்டா, ஜெம்சிராஜுக்கு ஒரு ரேடியோ நம்மளை வந்து ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, ரேடியோ முன்னாடி வைக்கிறாங்க. இந்த முன்னாடி வைக்கிறதுங்கிறது ஒரே ஒரு பிரச்சனை, முதல் பிரச்சனை வந்தாலே ஓடிடுவாங்க, ஒருத்தன் நிக்க மாட்டான். இவங்க இடத்துக்கு வந்து அந்த ரகலை பண்ண போது பண்ணின ஆளு அசோசியேஷனே கரெக்டா அப்படின்னு 2 மாசம் வீடு வாங்கி 2 மாசம் அசோசியேஷனே கரெக்டா, அது கிடையாது இது கிடையாது அவ்வளவு கூட்டடிச்ச ஆளை ஜெயக்குமார் எப்படி ஆஃப் பண்ணாருன்றது உங்களுக்கு கூட தெரியும்.
புரியுது. நான் வந்து இதுல வந்துட்டேன். இப்ப என்ன சொல்றது, there is no, அதான் இப்ப நான் வந்துட்டேன் சார்.
அதாவது நீங்க அதுதான் நான் இருக்கிறத தான் சொல்றேன்.
அதான் எனக்கு புரியுது. நீங்க ஏன்னா வந்து you been a senior person in president.
நீங்க முதல்ல ஒரு வார்த்தை கேட்டிருந்தீங்கன்னா வேண்டாம்னு சொல்லு, என்ன உங்களுக்கு எப்பல இருந்தோ தெரியும். ஓகே, நான் அங்க என்ன கூத்தடிச்சிட்டு இருந்தேன் உள்ள அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நீங்க அந்த குரூப்ல இருந்தீங்கன்னா நான் எல்லாரையும் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருந்தேன். அதுதான் என்ன அந்த ஒரு குரூப் அவுட்டே நீக்கிட்டாரு ஜெயச்சந்திரன், ரிமூவ் ஃப்ரம் the group அப்படின்னு. அதனால எனக்கு என்ன ரொம்ப நிம்மதி, நான் புக் எழுத ஆரம்பிச்சேன். எனக்கு இந்த சொல்ல வேணுமா, அவ்வளவுதான். இப்ப என்னால தாங்க முடியல, அதனால நான் திரும்ப வரேன். மனோகருக்கு எந்த இந்த வீடியோ போட்டு இருந்தாலும் சொம்பு தூக்கிட்டு வேற உண்மை கிடையாது. ஒரு ஓப்பனா ஜாயிண்ட் டைரக்டர் என்ஐசின்னு போட்டு வேண்டியதுதான். என்ஐசி. ஆனா joint director ministry of information டெக்னாலஜின்னு போட்டு இவ்வளவு தைரியசாலிங்க. நான் சிம்பிள் விஷயம் இதெல்லாம் நான் ப்ராட்காஸ்ட்ல போட போறேன். குறைஞ்சபட்சமா எல்லாரையும் ஃபோன் பண்ணி கேட்டுதான் நீங்க நில்லுங்க நில்லுங்க கெஞ்சி நிக்க வச்சோன்னு சொல்றீங்கல்ல. ஒரு செக்ரட்டரி வைஸ் பிரசிடென்ட் ஒரே பிளாக்ல இருந்தா எடுப்பீங்க. அந்த அறிவு கூட இல்லை உங்களுக்கு. கீ போஸ்டுக்கு எலெக்ஷன் வைக்கணுங்கிற பேசிக் அறிவு கூட இல்லை. கீ போஸ்ட் மூணு தானேங்க, பிரசிடென்ட், செக்ரட்டரி, ட்ரெஷரர். இந்த மூணு போஸ்ட், இந்த மூணு பேர் தான் சேர்ந்து டைரக்ட் பண்ண போறாங்க. இதுக்கு கூட எலெக்ஷன் வைக்காம அதுல அன்ன போஸ்ட், அன்ன போஸ்ட், செக்ரட்டரி போஸ்ட் எல்லாம் அன்ன போஸ்ட்ங்கிறது ரொம்ப அக்கிரமம். ஏன்னா செக்ரட்டரி தான் எல்லா இடத்துலையும் தூண் மாதிரி, அவங்க தான் வேலை செய்யணும் லிட்டரலா.
அதனால சாரி, உங்களுக்கு தான் நான் நிஜமாவே அனுதாபப்படுறேன். ஏன்னா நீங்க முதல்ல கேட்டிருந்தீங்கன்னா நான் கிளியர் கட்டா சொல்லியிருப்பேன், வரவே வராதீங்க, இது டோட்டல் வேஸ்ட். பானு பிரசாத் அதே பிளாக் தான் நினைக்கிறேன். ஓகே, அவங்க அங்க ஆக்டிவா இருப்பாங்க, இங்க ஆக்டிவா இருப்பாங்க. ஏன் இதுல நிக்கல? ஏன்னா அவன் காசை தாங்க முடியாது.
புரியுது அங்கிள்.
இப்போ ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிறீங்க.
நான் அதான் இல்ல, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப எதுவும் பண்றதுக்கு இல்ல. அதை பத்தின யோசனை இப்ப எனக்கு இல்ல.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ஒருவேளை இல்ல, ஒருவேளை நீங்க அப்படியே வந்தாலும் இவங்க எவனுக்குமே கைட் பண்ண தெரியாது.
ஒருவேளை வந்தா
அதையும் சொல்லிடுறேன். பிராக்டிக்கலா எப்படி போகணும், ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு தெரியாது. ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சொல்லிக்கிற ஒரு ஆள் இந்த ஆள் ராமநாதன், எனக்கு நீங்க டேலி கற்றுக்கோங்க, டேலி தெரிஞ்ச ஊர்ல யாருமே இல்லையா அப்படின்னு ஜெயக்குமார கேட்கிறாரு. இன்னும் டேலிக்கு அவர் தான் சீஃப் மாதிரி. டேலிக்கு ஆளை வச்சு அவர் பண்ணியிருக்காரு, அவரும் பண்ணியிருக்காரு. அவரு என்னென்னவோ, அவர் கன்சல்டன்ட் தான், இவர் மாதிரி சாப்பிட்டா பண்ண முடியாது. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, எல்ஐஜி காரன் நம்மலாம் ஹெச்ஐஜி, நம்மலாம் என்ஐசி, நம்மளுக்கு வந்து சொல்றதா இப்ப இந்த ஈகோ தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு இவங்க இப்படி உல்டா பண்ணி ஜெயக்குமார் யார் பேசும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு கருத்து.
இது என்னுடைய டேக் ஆன் this என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி இதுல வந்துட்டேன். இதுல இருந்து இப்ப எப்படி வெளில போறது அப்படிங்கிற யோசனை இருக்கு இல்லையா? வந்துட்டோங்கிறதுனால this is not the time to take away from it.
Correct.
Confuse myself. So
ஏன்னா நிர்வா பண்ற டைம் முடிஞ்சு போச்சு.
அதை பத்தின பேச்சுக்கே நான் வரலன்னு வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா,
ஸோ அப்போ அது முடிஞ்சது. ஸோ அதனால இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு வேளை வந்தா என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
பாருங்க
அது அது அந்த நிலைமையில தான் அது இருக்கேன்.
பாருங்க, அதுவும் அதுலயும் இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன்.
அதுதான் என்னோட மனநிலையும் கூட.
உங்களுடைய ஒர்க் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இதை பார்க்கவே முடியாது. அதையும் எழுதிட்டாங்க. உங்களோட ஒர்க்குங்கிறத வச்சு சும்மா சொல்லியிருப்பாங்க, பல்பு காட்டுவாங்க எல்லாரும். பிரச்சனைனா ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு செக்ரட்டரி எல்லாம் பார்த்துப்பாங்க, அதான் ஒண்ணு எவனும் பார்க்க மாட்டாங்க. வேலைன்னு ஒண்ணுத்த சொல்லுங்க, நீங்க ஒருத்தன் செய்ய மாட்டாங்க, அதான் உண்மை.
சரி, பார்க்கலாம் பார்க்கலாம். எலெக்ஷன் நடந்து ரிசல்ட் வரும்போது தெரிஞ்சிடும் என்ன ஆகுதுன்னு.
அதாவது நான் சொல்றேன், ஜெயக்குமார் உண்மையிலே நான் சொல்றேன், இவங்க திண்டாடணுங்கிறத ஜெயக்குமார் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. நான் ஜெயக்குமார் தான் ஓட்டு போடுவேன், அது வேற விஷயம். ஆனா இவனுங்க உண்மையான கலர் என்ன, இவங்க கெப்பாசிட்டி என்ன வெட்ட வெளிச்சம்.
சரி, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
ஆமா.
Thank you. Thank you.